சொல்லார். அவரை தியானிக்கிறதான இனிதான பகுதியிலே உங்களை சந்திப்பது மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு பரிசுத்த வேதாத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிப்போம். மல்கியா தீர்க்கதரிசன புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தர் கவனித்து கேட்பார் என்று பார்க்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, நம்மளோட ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் கவனித்து கேட்கிறவராக இருக்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, தேவன் எதை கவனித்து கேட்கிறவராக இருக்கிறார்? சங்கீதம் நாலு மூணுல பார்க்குறோம். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அவர் கேட்பார். அன்பான கர்த்தரை பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உன்னோட கூப்பிடுறத அவர் கேட்பார். கவனித்து கேட்கிற தேவன் யார்? அவர் உன்னோட கூப்பிடுதலை கேட்கிறார். ரெண்டாவது பார்க்குற சங்கீதம் ஐம்பத்தைந்து பதினேழு, அந்தி மத்தியான சந்நிதியில் தானம் பண்ணி முறையிடுவே, அவர் என் சத்தத்தை கேட்பார். ஆண்டவர் எந்த நேரத்திலையும் உன் சத்தத்தை கேட்கிற தேவனாரார். ஏன்னா அவர் கவனித்து கேட்பார், உன்னை ஆசீர்வதிப்பார்.